உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன், அம்பலத்தாடுவான் சிவபிரான். அந்த பெருமான் நினைப்பவர் மனம் கோயிலாய்க் கொண்டவன், வேண்டத்தக்கதை அறிபவன், வேண்ட முழுதும் தருபவன். சிவபெருமான் எளிதில் அருள் பொழிவதற்காக இரண்டு வடிவங்களை எடுத்துக்கொண்டான். ஒரு வடிவம் ஞானாம்பிகை, இன்னொரு வடிவம் ஞான பண்டிதன். ஞானாம்பிகை என்பது அருள் வடிவான பராசக்தி, ஞான பண்டிதன் அருள் வடிவான முருகப்பெருமான். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. முருகப்பெருமான் திருநாமத்தைச் சொன்னால் எல்லா விதமான துன்பங்களும் மாறிப் போய்விடும். கந்தக் கடவுள் நம் சொந்தக் கடவுள். அவர் வரலாறு கூறுவது கந்த புராணம். இது நம்முடைய சொந்த புராணம். சங்க இலக்கியங்களில் பதினெண் மேல்கணக்கு என்பார்கள். பதினெண் மேல்கணக்கில் பத்து பாட்டும் எட்டு தொகையும் வரும். பத்து பாட்டில் முதலாவதாக வைக்கப்பட்ட நூல் முருகப்பெருமானைப் பற்றி நக்கீரர் பாடிய திரு முருகாற்றுப்படை. நமசிவய என்பது ஒரு மந்திரம், சிவய நம என்பது ஒரு மந்திரம், சரவணபவ என்பது ஒரு மந்திரம். அவை இரண்டும் ஐந்தெழுத்து மந்திரங்கள். இது ஆறெழுத்து மந்திரம். நமசிவய என்பது ஸ்தூல பஞ்சாட்சரம். அடிக்கடி அந்த வார்த்தையை சொன்னால் இக சௌபாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை குட்டி, பொண்டாட்டி, பொன்னாடை, பதவி, புகழ், பெருமை இதெல்லாம் கிடைக்கும். சிவ.